பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த முறையில் நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணி பாருங்களேன். ஒரு 48 நாளைக்கு செஞ்சு பாருங்க. நீங்கள் என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் அது நடக்குங்க. இது என்னோட வாழ்க்கையில் வந்துட்டு உண்மையிலே நடந்திருக்கு. அவ்வளோ ஒரு அதிசயம் நடந்துச்சுங்க. நானும் சரி பண்ணி பார்க்கலாம். அதாவது காலையில் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு பூஜை பண்ணக்கூடிய வழக்கம் எனக்கு இருக்குது. ஆனால் வந்து இது மாதிரியே வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்துட்டு பெரும்பாலும் பண்ணதில்லை. எங்கள் வீட்டிலலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம்லாம் எந்திரிச்சதில்லை. நான் இப்படி பண்ண ஆரம்பிச்சோன்னா பாருங்க, ஒரு பெரிய வேண்டுதல் வச்சு அது வந்துட்டு அப்படியே நடந்துச்சுங்க. என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு. இது என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. நான் ஒரு பெரிய வேண்டுதல் வச்சேன், என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சேங்க, அது நடந்துச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் பாருங்களேன், நீங்கள் ஒரு நாளைக்கு எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம படுக்கும் போதே பாருங்களேன், எத்தனை மணிக்கு நான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிட்டு நீங்கள் படுங்களேன். அந்த எப்படி நம்ம எந்திரிப்போனே தெரியாது, சட்டுன்னு வந்துட்டு எந்திரிச்சிடலாம். இது மாதிரி தாங்க நான் வந்துட்டு என்னால் தீர்க்க முடியாத ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்தை வந்துட்டு தெய்வத்திட்ட தான் முறையிட்டேன். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அப்போ ஒரு பெரியவங்க கோயிலுக்கு போகும்போது சொன்னாங்க, பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்துட்டு இந்த வழிபாட்டை நீ வை, இந்த ஒரு கோரிக்கையை மட்டும்தாங்க வைக்கணும். நம்ம சும்மா அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேண்டுதல்களையும் ஒரே பூஜையில் வந்து வைக்கக்கூடாதுங்க. அது மாதிரி வந்துட்டு ஒரு வேண்டுதல், அது ரொம்ப ரொம்ப பெரிய வேண்டுதல்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சுட்டு நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணேங்க. நம்ம 4:30 to 5:30ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லிட்டு. இதை விட வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3:30 to 4:30 வந்து ரொம்ப அற்புதமான நேரங்க. ஆனால் அதுலேயே ஒரு பெரிய மிராக்கள் நடந்துச்சு. ஆனால் நான் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எந்த டைம்ல இருந்தேன் அப்படின்னு சொன்னால் 4:30 to 5:30க்குள்ளே தான். 5:15க்குள்ளே வந்துட்டு பூஜை பண்ணி முடிச்சிடணும். அந்த மாதிரி பூஜை தான். காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு டெய்லியே தலை குளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம சுத்தமாக இல்லை அப்படின்னு நம்மளுக்கே தெரியும் இல்லையா, நம்ம சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் மட்டும் நம்ம வந்து தலை குளிச்சா போதும். மற்ற நாட்களில் வந்துட்டு இதே மாதிரி மாதவிடாய் நாட்கள் வந்துட்டு 7 நாட்களை வந்து விட்டுறணுங்க. இந்த பூஜை வழிபாடு கோவிலுக்கு போகிறது இதெல்லாம் பாருங்களேன், ஒரு 7 நாளைக்கு வந்துட்டு நம்ம அதை செய்யக்கூடாது. அதுக்கடுத்து வந்துட்டு நம்ம வந்து இந்த பூஜையை செய்யலாம். ஒரு சிலர் நாங்கள் 5 நாளே சுத்தமாயிருவோங்க, 3 நாளே சுத்தமாயிருவோம்னு 5 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 5 நாளைக்கு வந்துட்டு இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் தள்ளி வச்சுட்டு மற்ற நாட்கள் அப்படியே தொடர்ந்து செய்யலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இடையில வந்துட்டு பீரியட்ஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இது வரைக்கும் பூஜை வச்ச நாட்களை வந்து கணக்கு சேர்த்துக்கணும். அடுத்து வந்துட்டு அந்த 5 நாட்களை விட்டுருங்க, 7 நாளோ 5 நாளோ அந்த நாட்களை விட்டுட்டு அதுக்கிருந்து தொடர்ந்து இப்போ நீங்கள் 25 நாள் அப்படின்னா அடுத்து வந்துட்டு 26வது நாள் அப்படி வந்துட்டு அடுத்து தொடர்ந்து செய்யலாங்க. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படி சொன்னால் நல்ல ஒரு பணப்புழக்கம், இந்த லட்சுமி தேவியோட அருளும் நம்மளுக்கு முழுசாக கிடைக்குதுங்க. மகாலட்சுமி வீட்டில் வந்து வாசம் செய்கிறது நம்மளால கண் கூட பார்க்க முடியும். அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்குது வீடே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. காலைல அந்த மாதிரி பூஜை பண்ணுறது ஒன்றுமே இல்லைங்க. காலைல எந்திரிக்கிறோமா, குளிக்கிறோமா, இந்த குட்டி குட்டி சிலைகளாக இருந்துச்சுன்னா கழுவிட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு சாமி படங்களை டெய்லி வெறும் நம்ம ஈர கையால் ஒரு நல்ல ஒரு சுத்தமான துணி தனியாக வச்சுக்கணுங்க. அதை வச்சு சாமி போட்டோக்களை லைட் லைட்டாக தொடச்சிட்டு இது வந்துட்டு செய்கிறது நல்லதுங்க. தூசியோடு இருக்கிறத விட சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு வீட்டில் எந்த பூக்கள் இருக்குதோ அந்த பூக்கள் வந்து சாமிகளுக்கு வச்சுட்டு தீபாராதனை காட்டி காட்டி நம்ம வந்துட்டு விளக்கேற்றி வச்சு தீபாராதனை காட்டிட்டு அந்த விளக்கேற்றி வைக்கிறது பாருங்களேன், 5 மணிக்குள்ளேயே வந்துட்டு விளக்கு ஏற்றுற மாதிரி பார்த்துடணுங்க. இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நைவேத்தியம் ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வைக்கணுங்க. பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் அந்த மாதிரி பண்ணினேன் இந்த மாதிரி பண்ணேன்றலாம் இல்லைங்க. நம்ம சிம்பிளாக நம்ம வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டாலே மனசு வந்துட்டு மனசு நிறைய வந்து இந்த மாதிரி வந்து தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் வந்துட்டு நம்மளோட பூஜைக்கு வந்து பலன் இருக்குங்க. இந்த 48 நாள்லாம் காத்திருக்க தேவை, இடையிலே வந்துட்டு நம்ம வேண்டுன வந்து நடக்க ஆரம்பிச்சிருங்க. என்னோட வாழ்க்கையில் வந்துட்டு இது நடந்துச்சுங்க. நீங்களும் வந்துட்டு அந்த பலன் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவில் வந்து நான் தெரியப்படுத்தியிருக்கேன். நான் 3:30 to 4:30 வந்துட்டு பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப சூப்பரான நேரம். இந்த மாதிரி நீங்கள் வேண்டிட்டு வாங்களேன், கட்டாயம் வந்து உங்களோட வேண்டுதல் நடக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.